கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா கோழியை வாங்கி முடியெல்லாம் பறித்து நல்லா க்ளீன் பண்ணி வீட்டில் கொண்டாந்து நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். வீட்டில் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அது சளி பிடிச்சிருந்தாலோ பிள்ளைங்களுக்கு உடம்பு வலி, காய்ச்சல் எது இருந்தாலும் விட்டுரும். அதனால் நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு இன்றைக்கி தயாராகுது. பசங்க வந்து நாட்டுக்கோழின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற கறிகளை விட வீட்டில் நம்மளே வளர்த்து அதை க்ளீன் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப சு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்கிறனால பிள்ளைங்க வந்து எப்பயும் கொஞ்சம் விரும்பி நிறையாவே சாப்பிடுவாங்க. தோட்டத்தில் இருக்கனால எங்கள் மாமியார் அவங்க அந்த கோழியை வளர்த்து கொடுப்பாங்க, நாங்கள் அடித்து சாப்பிடுவோம். இப்போ வீட்டில் வாங்கி அந்த கோழியை நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். வீட்டில் யாரும் இல்லாதனால நான் ஒரு ஆளாக கேமரா வச்சுட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இப்போ கோழியை வெட்டியாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து குழம்பு ரெடி பண்ணலாம். நாங்கள் எப்பயுமே வந்து வெங்காயம் தக்காளி தனியாக வணக்கி அரைச்சி தான் ஊற்றுவோம். மொதல் கறியை தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கினதும் சோம்பு அதோடு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அலசி வச்சுருக்க கறியை அதோடு சேர்த்துடலாம்.
கறியை இப்போ போட்டாச்சு. பக்கத்தில் வந்து நல்லா சின்ன வெங்காயம் நிறையா, ஒரு ஒன்றரை கிலோ கறிக்கு கால் கிலோ வெங்காயம் நல்லா உரித்து எடுத்துட்டு அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு போடணும். அதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கறி கறி தாளித்து விட்டு இப்போ நல்லா ஆவி பிடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி வேக விட்டுறலாம். அதை வெங்காயம் வெள்ளைப்பூடு வணக்கிறதுல கொஞ்சம் தக்காளி, ஒரு நாலு தக்காளி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு சேர்த்து நல்லா வணக்கி அரைக்கும்போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும், நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும். குழந்தைய சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிராமத்துல எல்லாம் பார்த்தா இப்படி தான் எப்பயுமே நாங்கள் அரைச்சி செய்வோம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ கறிங்கிட்ட நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சா தான் நாங்கள் போடுவோம் எப்பயும். வீட்டில் அரைச்ச மசாலா போட்டு தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சது அப்படியே அந்த கலவையை ஊற்றி வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். கறி இப்போ நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு